பல மத மோதல்களை உருவாக்கணும், பிஞ்சு மனசுல இருந்து கூட அதை உருவாக்கணும். அதிகமான சிறு குழந்தைகள் பார்க்குறாங்க. இந்த பார்க்கக்கூடிய நபர்கள் மூலமாக அவர்கள்ட்ட இந்த மாதிரி விதைச்சிட்டா நாளைக்கு அவர்கள் இதே மாதிரியான ஒரு நிலையில உருவாவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையெல்லாம் சிதைக்கலாம். இதுதான் திட்டம். இன்னைக்கு ஆளக்கூடிய மைனாரிட்டி பிஜேபி அரசு இன்னைக்கு இதைத்தான் கடந்த கால ஆட்சியில நிலைநாட்டினாங்க. வெறுப்பு பேச்சு மூலமாக தான் அந்த செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக பல்வேறு சம்பவங்களை பார்த்து வருகின்றோம். அதிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, pogo சேனல் என்ற ஒரு Cartoon சேனல் இயங்கி கொண்டு வருகிறது. அப்படி இயங்கக்கூடிய அந்த pogo சேனலில் jai jannath என்ற ஒரு தொடர் Cartoon நாடகமாக நடத்தி கொண்டு வராங்க. இப்படி நடத்தக்கூடிய அந்த Cartoon நாடகத்தில் என்ன மாதிரியான நிகழ்ச்சிகளை இப்போ போட்டு அது சமூக ஊடகங்களில் பரவப்பட்டு மிகப்பெரிய ஒரு வன்மத்தை விதைக்கக்கூடிய வகையாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால், அதில் வரக்கூடிய ஒரு கோயிலை காட்டப்படுது, கொள்ளையடிப்பதற்காக வரக்கூடிய ஒரு கூட்டம் போல நபர்களை காட்டுறாங்க. அப்படி வரும்போது அந்த வில்லன் கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய திடீர்னு ஆடைகளை களைந்து விட்டு தன்னுடைய பேரை சொல்றார். என்னுடைய பேர் மஹ்தீன் கான், நான் கோயிலுடைய சொத்துக்களை நான் கொள்ளையடிப்பதற்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேச்சு அங்கே வருது. அப்படி பேசி கோயிலில் இருக்கக்கூடிய ஐயரையும் ராஜாவையும் கைது செய்துட்டு சிறையில் அடைக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் போல காட்டுறாங்க. அதன் பிறகு ஒரு சிறுவனை காட்டி வைணவ மதத்தை சார்ந்தவர் போல காட்டப்பட்டு அதில் முஸ்லீம்கள் போல தொப்பி தாடி எல்லாம் அணிந்திருக்கக்கூடிய முஸ்லீம் ஒரு கூட்டத்தை போல காட்டுறாங்க. இப்படி காட்டப்பட்ட பிறகு இந்து கடவுளை காப்பாற்றுவதைப் போல, அங்கே சிறையில் அடைக்கப்பட்டவர்களை காப்பாற்றுவது போல, எதிரிகளிடமிருந்து மீட்பதை போன்று இந்த தொடரில் காட்டுறாங்க. இன்னைக்கு சமூக ஊடகங்களில் பரவுது. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு நிலையை உருவாக்கும்? இந்த Cartoon சேனலில் அதிகமான நபர்கள் பிஞ்சு குழந்தைகள் பார்ப்பாங்க. இந்த சம்பவத்தின் மூலமாக இன்னைக்கு இந்த சேனல், அந்த நாடகத்தை தயாரிக்கக்கூடியவர்கள், அதை திரையிடக்கூடியவர்கள் எந்த நிலையை இன்னைக்கு மக்களிடத்தில் உருவாக்க நினைக்கிறாங்க? இதன் மூலமாக இந்தியாவில் ஒற்றுமையை விரும்பக்கூடிய, ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மக்களுக்கு மத்தியில் இது மாதிரியான ஒன்றை காட்டுவதன் மூலமாக பல மத மோதல்களை உருவாக்கணும். மத மோதல்களை எங்கேருந்து உருவாக்கணும்னு சொன்னால் பிஞ்சு மனசுலேருந்து கூட அதை உருவாக்கணும். இது பார்க்கக்கூடிய ஒரு அதிகமான சிறு குழந்தைகள் பார்க்குறாங்க. இந்த பார்க்கக்கூடிய நபர்கள் மூலமாக அவர்கள்ட்ட இந்த மாதிரி விதைச்சிட்டா நாளைக்கு அவர்கள் இதே மாதிரியான ஒரு நிலையில் உருவாவாங்க, அவர்களுடைய வளர்வார்கள். வளர்ந்தால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையெல்லாம் சிதைக்கலாம். இதுதான் திட்டம். இதைத்தான் அவங்க வெளிக்காட்டணும்னு நினைக்கிறாங்க. அப்படி வெளிக்காட்டணும்னு நினைச்சா இது எங்கே போய் முடியும்? இன்னைக்கு ஆளக்கூடிய மைனாரிட்டி பிஜேபி அரசு இன்னைக்கு இதைத்தான் கடந்த கால ஆட்சியில் நிலைநாட்டினாங்க. வெறுப்பு பேச்சு மூலமாக தான் அந்த கட்சியை சார்ந்த ஒவ்வொரு பிரமுகர்களும் பேசினாங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் கூட பள்ளிவாசல்களை பார்த்து அம்பை எய்ந்து என்ன பண்ணுவாங்க, நாங்கள் வந்து தரைமட்டமாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வேட்பாளர் வந்து செயலை காட்டினாங்க. இது மாதிரி பல்வேறு நிகழ்வை சொல்லலாம். பிரதமர் மோடி முதல் கொண்டு வெறுப்பு பேச்சைத்தான் பேசினார். மக்களுக்கு மத்தியில் வெறுப்பை விதைக்கக்கூடிய வகையில் இந்த நாட்டை காங்கிரஸ் ஆட்சி செய்தால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்தையும் வாங்கி முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க, அவர்களுக்கு ஓட்டு போடாதீங்க, நீங்கள் 2 மாடு வச்சுருந்தா ஒரு மாட்டை அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க, நாட்டை எல்லாம் முஸ்லீம்கள்ட்ட ஒப்படைச்சிருவாங்க, இப்படின்லாம் இன்னைக்கு பிரதமர் மோடி முதல் கொண்டு இந்த மாதிரி வெறுப்பு பேச்சை பேசினார். அப்படி பேசப்பட்ட நிலையினால்தான் அவர்கள் எத்தனையோ தகுடு தத்தம் போட்டு கூட இன்னைக்கு மைனாரிட்டி பிஜேபி அரசாக இன்னைக்கு மத்தியில் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில இன்னைக்கு ஆளக்கூடிய அரசு இப்படி தான் செயலை செய்து சிறுவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு தொடர்ச்சியை கூட எந்த அளவுக்கு கொண்டு போறாங்க அப்படின்னு சொன்னால், மத மோதல்களை உருவாக்கணும், மத வெறுப்புகளை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் இது எங்கே போய் முடியும்? பிஞ்சு குழந்தைகளுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், கடந்த காலங்கள் நம்ம பார்த்தா இந்த மாதிரியான ஒவ்வொரு சேனல்கள்லையும் சக்திமான்ற ஒரு தொடரை வெளியிட்டாங்க. சக்திமான்றவர் பறந்து பறந்து பாதிக்கப்படக்கூடியவரை போய் யாராவது விபத்தில் ஏற்படக்கூடிய, இல்லை எங்கேயாவது விழுந்து தடுமாறக்கூடியவர்கள் எதுவாக இருந்தாலும் போய் உடனே போய் பாய்ந்து போய் காப்பாற்றுவாங்க இப்படின்னு ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி நிகழ்ச்சியை வெளியிட்டாங்க. இதனால் சமூகத்தில் குழந்தைகளுக்கு மத்தியில் எவ்வளோ பிரச்சனை ஏற்பட்டது. அந்த நாடகத்தை பார்த்ததனுடைய விளைவு சக்திமான் வந்து காப்பாற்றுவார் இப்படி நம்பியே குழந்தைகள் மாடியிலிருந்து குதிச்சிச்சு. இதில் எத்தனை குழந்தைகளுடைய உயிர்கள் பலியானது. ப்ளூவேல்ன்ற ஒரு கேம், இந்த கேமில் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக டேட்டுவை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி இறுதியாக வரக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு ஒன்றை வந்து டாஸ்காக கொடுப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டாஸ்க்காக கொடுத்து இறுதியான டாஸ்க் என்னென்னா தற்கொலை செய்யணும். அதில் வந்து அந்த பிள்ளைகளை அடிமையாகி தற்கொலை செய்து கொண்டவர்கள் எத்தனை பேர் அந்த கேமில்? ப்ளூவேல்ன்ற தடை செய்யப்பட்டாச்சே, சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது குழந்தைகளுக்கு மத்தியிலன்னு சொல்லி அது எவ்வளோ பிரச்சனையானது. அதில் தற்கொலை நடந்துச்சா இல்லையா? அது மாதிரி இந்த பப்ஜி கேமுன்ற ஒரு கேம் வந்து பிரபலமாக குழந்தைகளுக்கு மத்தியில் இருந்தது. அது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பப்ஜி கேமில் வந்து ஆன் பண்ணால் அதே நேரத்தில் இன்னொருத்தர் ஆன் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கனெக்டிவிட்டி ஆகும். இவங்க ரெண்டு பேரும் எதிரியை போல் விளையாடுவாங்க. எங்கேருந்து விளையாடினாலும் சரி, இவங்க ஒரு திசையில் அவங்க ஒரு திசையில் இருந்தாலும் அவங்க பேசுறது கேட்கும், சுடு தள்ளு வெட்டுறா குத்துறா அப்படின்னு சொல்லி கேட்கும். அப்படின்னு சொன்னால் இந்த பேச்செல்லாம் அதில் உள்ள கேட்கக்கூடிய நிலையில் வாக்குவாதமாகி மயிலாடுதுறையில் நடந்த சம்பவம், நேரில் போய் அந்த பையனை பார்த்து குத்தி கொலை செஞ்சுட்டு நடந்த நிகழ்வு இருக்கா இல்லையா? இந்த சம்பவம் நடந்துச்சு. குழந்தைகளுக்கு மத்தியில் அந்த இளம் பருவத்தில் என்ன விதைக்கிறோமோ அதை பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு 5 வயது குழந்தை பையில பார்த்தா புக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்களா என்னென்னு எடுத்து பார்க்கும்போது பார்த்தா உள்ள கத்தி. எதுக்குமா கத்தி எடுத்துட்டு சொல்லி கேட்டால் அது சொல்லுது, நான் வந்து டிவியில் Cartoon சேனலில் பார்த்தேன், ஃப்ரெண்டுகளுக்கு மத்தியில் பிரச்சனை ஏற்பட்டால் குத்துற மாதிரி பார்த்தேன், அது மாதிரி எனக்கு ஃப்ரெண்டு பிடிக்கல, நான் அதனால் கொத்துறதுக்கு நான் வீட்டில் இருந்து கத்தியை எடுத்துகிட்டு வந்தேன்ட்டு அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கினா அதே மாதிரி ரியாக்ட் பண்ணக்கூடிய வகையில் இந்த மாதிரியான நிலையில் வந்து நம்ம அதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சா இல்லையா? ஒரு பள்ளிக்கூடத்தில் தீவிரவாதி ஒரு உருவத்தை வரைங்க அப்படின்னு சொன்னோன்னே அது உள்ளத்தில் என்ன அதிகமாக பதியப்பட்டு அப்படின்னு சொன்னால் தீவிரவாதினா முஸ்லீமு அப்படின்னு சொல்லி ஊட்டப்பட்டதினால் அந்த புள்ளை எப்படிப்பட்ட ஒரு உருவத்தை வரைஞ்சதுன்னு சொன்னால், ஒரு உருவத்தை வரைஞ்சி அந்த உருவத்தில் தொப்பி போட்ட மாதிரியும் ஜுப்பா போட்ட மாதிரியும் வரைஞ்சி காட்டுச்சு, முஸ்லீம்னா தீவிரவாதி இப்படியே சொல்லி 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 பிஞ்சு உள்ளத்தில் வந்து நஞ்சை விதைச்சதுனால முஸ்லீம்னா தீவிரவாதி, தீவிரவாதி வரைஞ்சு சொன்னோடனே ஏன் தீவிரவாதிகளில் வந்து முஸ்லீம் தான் இருக்காங்களா? ஏன் RSS காரர்கள் தீவிரவாதியா இல்லையா? மற்ற மதத்தில் உள்ளவங்க தீவிரவாதியாக இல்லையா? ஒவ்வொருத்தரையும் ஒரு நேரத்தில் அவன் தீவிரவாதியாக செயல்படுறான்னா அவனுடைய செயலை பொறுத்தது மதத்தில் வந்து அது மாதிரி சொல்லப்பட்டிருக்கா? மதம் அப்படி அவர்களுக்கு போதிச்சதா தீவிரவாதியாகணும், இருக்கிறவங்களாம் கொலை செய்யணும்? மாறாக இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு நபரை வாழ வைத்தவர் உலகத்தில் உள்ள அத்தனை மனிதரும் வாழ வைத்தவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. தர்மத்தை பற்றி, இரத்த தானத்தை பற்றி இப்படி பல நிகழ்வை அந்த உள்ளடக்கி அது செய்யப்பட்ட போதனையின் மூலமாகத்தான் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரிடர்களையும் போய் உதவுறாங்க. அடுத்தவர்கள் உதவுறது மூலமாக அனைவருக்கும் உதவக்கூடிய நிலை. ஒரு வாழ வச்சா உலகத்தில் உள்ள அத்தனை மனிதருக்கும் வாழ வைத்தது சமம்னு சொல்லி ரத்தம் கொடுக்கறதுக்கு ஓடுறாங்க. தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து அவர்களை வாழ வைப்போம், அதனால் அவர்களுக்கு வாழ்வு கிடைச்சால் நம்ம ஒட்டுமொத்த உலகத்திலே மனிதர்கள் வாழ வச்ச நன்மை கிடைக்கும்னு ஓடுறாங்க. அப்போ இப்படிப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அவர்களை வந்து தீவிரவாதி போல சித்தரித்து காட்டினுடைய நிலை இப்படி இருந்துச்சா இல்லையா? அப்போ இந்த மாதிரி இந்த கார்ட்டூன்லேயும் சரி, இந்த pogo சேனலுக்கு காட்டின இதுலேயும் வந்து குழந்தைகள் இதை அதிகமாக பார்க்குறாங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைகளுடைய அந்த உள்ளத்தில் என்ன விதைக்கப்படும்? இஸ்லாமியர்னா கோயிலில் திருட வருவாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஐயர்களை வந்து ராஜாக்களை அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கைது பண்ணிட்டு போயிடுவாங்க, நம்ம தான் போய் அந்த இஸ்லாமிய முஸ்லீம்கள்ட்ட போய் அவர்களுக்கு எதிராக வந்து போரிட்டு அவர்களை கொலை செய்து அவர்களை அடித்து உதைத்து அவர்கள்ட்ட காப்பாற்றணும் இப்படின்னு சொன்னால் இது சமூகத்தில் எந்த நிலையை உருவாக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது? இது எங்கே போய் முடியும்? இப்படிப்பட்ட தொடர் தடை செய்யப்படக்கூடிய ஒன்று. இந்த தொடரை தடை செய்வது மட்டுமில்லை, இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கக்கூடிய அந்த டிவி நிறுவனமும் தடை செய்யணும். அந்த டிவி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுப்பதன் மூலமாகத்தான் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையை உருவாக்க முடியும். சகோதரத்துவத்தை நேசிக்கக்கூடிய, அன்பு பாராட்டக்கூடிய மக்களுக்கு மத்தியில் இது போன்ற சேனல் அவசியமற்றது, இதுவும் தடை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மக்கள் விரும்புகிறாங்க. அப்படிப்பட்ட ஒன்றை இந்திய அரசு இதை எடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை என்பதையும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.